ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க நம்ம ஒரு லைஃப லீட் பண்ணி போயிட்டு இருக்கோம், எல்லாமே சஸ்டெயின் பண்ணி போறோம்.
கட்டாயம்.
ஆனா நம்ம இங்க சரியா வாழ்றோமான்னு கேட்டா இல்ல. ஒரு கஷ்டமான சூழலை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளேயே போறோம், முற்றோம் மோதுறோம், எல்லாம் போயிட்டு இருக்கு.
கட்டாயம்.
இதுக்கெல்லாம் தீர்வா இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு புதுவிதமான ஒரு விஷயமும் நடந்தா எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும். இப்போ அதை பற்றி எனக்கு ஒரு அடிக்கடி ஒரு எண்ணம் தோணும். ஏன்னா இங்கே அவ்வளோ நம்ம இந்த இடத்துல வாழ்கிறோம், எவ்வளோ கஷ்டமாக வாழ்கிறோம், எவ்வளோ துன்பம் நம்ம எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் ஒரு வழியில் நம்ம அப்படிதான் வாழ்ந்தாகணுன்ற மாதிரி ஒரு சூழல் கிரியேட் பண்ணிட்டு நம்ம அந்த மாதிரி சொசைட்டி இருக்குது. அந்த மாதிரி தான் பல தோஷமாக வந்து இருக்குது. அதனால் நம்ம அதை யாரும் மாற்றிக்க முடியல. இப்போ எனக்குள்ள இந்த செயலை செஞ்சு இந்த அன்புல போகும்போது பார்த்தீங்கன்னா இதை மாற்றினா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வருது. மாற்றலாம்னா புதுசாக ஒரு விஷயம் இந்த மாதிரி கிரியேட் பண்ணி இந்த மாதிரி வாழ்ந்தா நம்ம மாற்றத்துக்குள்ள போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அளவுக்கு மீறி ஒரு துன்பத்துக்குள்ளேயோ ஒரு பெரிய வலிக்குள்ளேயோ ஒரு பெரிய கடினமான சூழலுக்குள்ளேயோ போக வேண்டிய அவசியம் இருக்காது, இல்லாமல் இருக்குமே அப்படின்ற மாதிரி என்ன அடிக்கடி ஓடுது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் விஷயம் பாருங்க. ஒரு 100 குடும்பம் இருக்குச்சுங்களேன், ஒரு 100 குடும்பம் இருக்குது. இப்போ அந்த 100 பேருமே இப்போ 100 பேருன்றது ஒத்துப்பட்டு போவோமா போத ரெண்டா பட்ட விஷயம். ஆனா இது எனக்குள்ள ஏற்பட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இப்படி இருந்தா நல்லா இருக்கும் இந்த ஆமா, வேற ஒண்ணும் கிடையாது.
கண்டிப்பா ஒரு கருத்து இது.
இப்ப இது இந்த வீடியோ வந்து இப்ப எனக்குள்ள ஏற்பட்ட ஒரு இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும், எல்லாரும் சந்தோஷமா இருக்க முடியும், எல்லாரும் அந்த அவங்க நான் யார்ன்ற அறிவை பெற்று நித்தியமா இன்பத்தூள போட்டு ரொம்ப ஈஸியா பீஸ்ஃபுல்லா இருக்கும்.
அதுக்கான ஒரு ஈஸியான சிச்சுவேஷன் இருக்கும்.
ஆமா, அதுக்கான ஒரு என்ன இந்த ஒரு புது சொசைட்டின்னு வச்சுக்கலாமே, ஒரு புது சொசைட்டி, புது சூழ்நிலை, அந்த ஒரு புத்தம்புது உலகம் மாதிரி ஒண்ணு உருவாக்கணும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தோணுது எனக்கு.
புத்தம் புது உலகம்.
ஏன்னா இங்க அவ்வளவு வலி இருக்குது, இங்க அவ்வளவு துன்பம் இருக்குது. ஆனா நம்ம கேட்டா நல்லா இருக்குது, சந்தோஷமா இருக்குதுன்னு போறோம். அது தெரியாத அறியாமையில போறோம், உண்மைதான். ஏன்னா நம்ம இன்னைக்கு நம்ம பேசுற நம்ம எல்லாருக்குமே கேட்கறவங்க பண்றவங்க இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாருக்குமே முதுகம் வரப்போகுது, நோய் வரப்போகுது, மரணம் வரப்போகுது, ஒரு இழப்பு வரப்போகுது, போய் தான் தாண்டி தான் போறீங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா தெரிஞ்சா கூட அது நடக்காம இருக்கணும்னோ, இது ஏன் எனக்கு வருதுன்னோ இந்த கேள்விக்குள்ள நம்ம போறதுக்கான டைமும் கிடையாது, சூழல்.
சூழல் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா, அது நம்ம வந்து போக மாட்டோம். அதுக்கு ஒரே காரணம்னா நம்மளை சுத்தி நம்ம டைட்டா ஒரு சூழலை வச்சுட்டு இருக்கோம். அந்த சூழல்னாலே நம்மளால போக முடியல. ஒண்ணு சொந்த பந்தம், ஒண்ணு புள்ளக்குட்டி, ரெண்டாவது பணம் தேவை இருக்குது, சொசைட்டி ஒண்ணு சொல்லும், அது இதெல்லாம் வந்து 4 பேர் சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த எண்ணத்தினால நம்ம இந்த சிந்தனைக்குள்ள போக மாட்டோம். எனக்கு ஏன் முதுமை வருது, எனக்கு ஏன் நோய் வருது, எனக்கு ஏன் மரணம் வருது, இது வராம இருக்கலாம்ல, நான் பிறந்துட்டேன், நான் ஏன் இறக்கணும், அப்படி இறக்குறேன்னா எனக்கு பெரிய அறிவு வந்து நான் அனைத்துமாக புரிதலோட நான் இறந்து போனா கூட நான் பரவாயில்ல. அதுவும் இல்லாம நான் வலிப்பட்டு துன்பப்பட்டு நோய் வந்து இறந்து போறேன். ஆனா நான் கஷ்டப்பட்டு வேலை செய்யறேனே, கஷ்டப்பட்டு நான் எல்லாம் பண்றேனே, நான் வேலை வாழும் போதும் கஷ்டமா வாழ்றேன், நான் இறக்கும் போதும் நோய் வந்து முதுமை வந்து துன்பம் வந்து இறந்து போறேன், எல்லா சைடுமே எனக்கு துன்பமாவே இருக்குதே. அப்ப எனக்கு இன்பம்னு ஒரு பக்கம் கூட இல்லையா? உண்மையிலே இல்ல. ஆனா நம்ம இருக்குதுன்னு நினைச்சு வாழ்ந்துருக்கோம். இதுவும் தான் நான் இன்பமா இருக்கேன்.
இருக்கு, இன்பமா இருக்கேன்.
இன்பமா இருக்கிறேன்னா என்னன்னா, நாளைக்கு எனக்கு எதுவுமே ஆகுது உங்களுக்கு தெரியணும். ஆனா ஒரு நாளைக்கு துன்பம் வரும்னு தெரிஞ்சு அதுக்கு பேர் இன்பமா நீ இப்ப இருக்கிறது பேர் இல்ல.
இல்ல.
இதுவே உங்க யாருக்கும் தெரியல. உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இப்ப நாளைக்கு நான் இன்பமா இருக்க போறேன்னா, இன்னைக்கு நாள் நான் இப்ப நான் கஷ்டப்பட்டு வேலை செய்ய மாட்டேன்னா நாளைக்கு சந்தோஷமா இருக்க போறேன்னா பரவாயில்ல. உனக்கு நாளைக்கு நோய் வரப்போகுது.
ஆமா.
நாளைக்கு முதல் இப்ப எல்லாம் சொல்றாங்க, நான் பணத்தை சேர்த்து வைக்கிறான். அவன் சேர்க்கும் போது என்ன சொல்றான்னா, ஏன் நாளைக்கு எதனா நோய்க்கு வந்து காப்பாத்தணும், அதுக்கு துட்டு சேர்க்கறது கஷ்டம், அது ஒரு பெரிய துன்பம்.
ஆமா.
அந்த வேலையை செஞ்சு கஷ்டப்பட துட்டு சேர்க்கிறேன். சேர்த்தது இல்லாம அந்த துட்டுக்கு செலவுக்கு இவரே சொல்றாரு. என்ன சொல்றாரு? நாளைக்கு நோய்க்கு வந்தா எனக்கு துன்பம் வந்தா நான் என்ன பண்றது, அப்ப டக்குன்னு சரி பண்ணலாம்.
எனக்கு நோய் வந்துச்சுன்னா.
ஏன்டா ஏற்கனவே உனக்கு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு தான் துட்டை சம்பாதிச்சிருக்கிற, ரெண்டாவது துட்டை சேர்த்து துட்டை செலவு பண்றதுக்கு ஐடியா கொடுக்க பாரு நீ. இதுதான் இருக்குது ஹையஸ்ட். அந்த ஐடியா என்ன ஐடியா?
கண்டிப்பா.
ஒரு துன்பம் வந்தாலும் நோய் வந்தாலும் திடீர்னு எப்ப என்ன ஒண்ணு தெரியாதுங்க, அப்ப டக்குன்னு செலவு பண்ணலாம். அந்த வழி யார் ஏத்துக்கிறது? துட்டையும் கஷ்டப்பட்டு வலி ஆரம்பிச்சு தான் துட்டை சம்பாரிச்சேன். திருப்பி ஒரு வலி வந்து அந்த வலிக்கு துட்டை கொடுத்து சரி பண்ணிக்கலாம்.
அதுக்கு அந்த மணி ஏர்ன் பண்ணாமலே இருக்கலாம்.
அதுக்கு ஆமா, அதுக்கு எதுக்கு அந்த மணியை நீ ஏர்ன் பண்ணி நீ எதுக்கு நீ திருப்பி எனக்கு அந்த மாதிரி துன்பம் வரும் நீ ஏன் நினைச்சுக்கின்னு அதை கிரியேட் பண்றது எதுக்கு? அதுக்கு நீ கம்முன்னு இருந்துட்டு போயிடலாமே.
நிச்சயமா.
இதே நம்மளுக்கு புரியல. ஏன்னா இதுதான் சரியா இங்க அப்படிதான் வாழ்ந்துட்டு வரோம் எல்லாரும் இங்க. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப இதுவா இருக்குது. இப்ப நான் தான் சரி யோசனை பண்ணேன். இப்ப இப்படி இருக்கிறதுக்கு பதிலா ஒரு 100 குடும்பம் சரிங்களா? இப்ப 100 குடும்பத்துக்கு எல்லா விதமான பீப்புள் இருப்பாங்க. படிச்சவங்க இருப்பாங்க, படிக்காத இருப்பாங்க, விவசாயம் இருப்பாங்க, ஒரு டாக்டர், எல்லா விதமான பீப்புள் வச்சுருந்தேன். இப்ப எல்லாரும் ஃபேமிலி. இப்ப 100 குடும்பம்னா சுமார் ஒரு 500 பேர் வச்சுக்கலாம். ஒரு குடும்பத்துக்கு 5 பேர்.
ம்.
இப்ப இந்த 5 பேரும் சேர்ந்து இப்ப 5 பேர்ட்ட பத்தி காசு இருக்குது, அதுக்கு ஒரு லேண்டை வாங்கிங்க.
ம்.
விவசாயம் பண்றவங்க விவசாயம் பண்ணிட்டோம் சரிங்களா?
ம்.
இப்ப டாக்டராக இருக்க டாக்டர் வேலை பார்க்கட்டும், என்னென்ன வேலை இருக்கிறாங்களோ அவங்க அந்த வேலையை சர்வீஸா மட்டும் தான் பண்ணணும்.
சர்வீஸா மட்டும்தான்.
காசுக்கு பண்ணவே கூடாது எதையும். ஓகேங்களா?
ம். ஓகே.
காசுக்கு பண்ணக்கூடாது. இவங்களோட ஒரே ஒரு விஷயம் ஜீவகாருண்யம், உயிரா இருக்கு. நம்ம வந்து ஒரு கருணையை நான் வளர்த்துக்க போறேன், நான் அன்பா இருக்க போறேன். இதுதான் இவங்களோட கோல். இந்த 500 பேரோட கோல் இதுதான். ஆனா இந்த கோலை மிஸ் பண்ற அளவுக்கு ஒரு சூழல் இருக்கக்கூடாது. இப்ப அந்த சூழல் தான் இருக்குது இங்க.
ம்.
சொசைட்டின்னு ஒரு சூழல், 4 பேர் கேட்பாங்க, எனக்குன்னு குடும்பம் இருக்குது, எனக்குன்னு வாழ்க்கை இருக்குது, நாளைக்கு நான் இறக்கும் போது என்ன எனக்கு முதுகு வந்தானே. ஆனா இந்த நீங்க ஒரு குடும்பமா இருந்து 5 பேர் 4 பேர் 2 பேருங்கிற ஒரு குடும்பத்துல இப்ப நான் சொல்ற பிரகாரம் நீங்க இருக்கிறீங்கன்னா இந்த 500 பேரும் ஒரே குடும்பம் தான்.
ஆமா.
புரியுதா சொல்றது? இந்த 500 பேர் ஒரே குடும்பம். இந்த குடும்பத்துக்குள்ள ஒரே விஷயங்கிறது உங்க யாருக்கும் சொந்த பந்தம் இதுவே கிடையாது. அப்பா அம்மான்ற உறவு கிடையாது. இல்ல இதை வந்து நம்ம கரெக்டா, ஏன்னா உண்மையிலே என்ன உறவு வந்தாலும் லாஸ்ட் இல்லாம தான் வரீங்க. உண்மைதானே?
கண்டிப்பா.
நீங்க அப்பா அம்மா அப்படியே தம் கட்டி பேசுறீங்க.
இறந்த அப்புறம் அவ்வளவுதான்.
ஒரு இறந்த அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு மேல உனக்கு தேவையான செல்வம் கிடைக்கலன்னா அவங்களை நீ பாத்துக்க மாட்டேன். உன் கண் எதுக்கு நான் நிறைய பேரை பாத்துருக்கிறேன்.
நிச்சயமா.
எனக்கு நல்லா தெரிஞ்சு நான் கண்ணு நான் சின்ன வயசுல வாழ்ந்து நான் வந்துருக்கிறேன். அதுல நான் நிறைய பேர் அவங்க குழந்தை குட்டி வளர்த்த ஆளாக நான் பார்த்துருக்கேன். அவங்க என் கண்ணுக்கு பிச்சை நான் பார்த்தேன். நடக்குது. அவங்க நான் சின்ன நான் பார்த்துக்கிறேன். அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு 3-4 பிள்ளைங்க பசங்க இருக்கிறாங்க, பொண்ணு எல்லாமே இருக்கிறாங்க. அவங்க என்கிட்ட பிச்சை கேட்டாங்க, நான் காசு கொடுத்துருக்கிறேன். இது எப்படி இருக்குது பாருங்க. இதுதான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து. எனக்கு அதை பார்க்கும்போது உண்மையிலே நான் ரொம்ப நான் அதை பார்க்கும்போது என்னடா சின்ன நான் பார்த்துக்கிறேன் அவங்கள.
ஒரு ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். பார்த்திருக்கோம்.
இப்ப சின்ன நான் பார்க்கும்போது அவங்க ஒரு 25 வயசுல அவங்க வந்து பிள்ளைகளை காப்பாற்றும் பொண்ணு வேலைக்கு போயின்னு வந்து பண்ணா நான் பார்த்தேன். இன்னைக்கு அவங்க என்கிட்டே பிச்சை எடுக்கிறாங்க வந்து. அது எப்படி இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி நிறைய பீப்புள் நான் பார்த்துருக்கிறேன். அப்ப எதுக்கு அவங்க அந்த அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைங்களை பெத்து எடுத்து வளர்த்து ஆளாகி இதுக்கோசமா நீங்க அந்த பாடுபட்டீங்க.
இப்படி ஒரு நிலையில எதுக்கு அந்த செய்யணும்?
கேட்டா ஆமான்னு சொல்றீங்களே, இதுக்கு ஒரு விஷயம் வச்சிட்டீங்க, இதுக்கு பேரு பாவங்க, இது பாவம் பண்ண கருமாங்க. இந்த சொல்ல சொல்லிட்டு போறதுல என்ன வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல.
சொல்லிக்கிட்டே இருந்தா அந்த சொல்லுக்கான விஷயம் தீர்வே இல்லை.
ஆமா, இதுல என்ன வரப்போகுது தெரியல. ஆனா இந்த நிகழ்வு நடக்குது, நான் பாக்குறேன். அப்ப இதுல என்ன இல்லாம போயிடுச்சு? உங்க எல்லாருக்குள்ளயும் அன்புன்றது ஒண்ணு இல்ல. உங்க எல்லாருக்கும் டைட்டான சூழல் இருக்குது, ரொம்ப கடினமான சூழல் ஒண்ணு இருக்குது. இப்ப சொன்ன சொசைட்டி, இந்த 4 பேர் இதுக்கோசம் என்ன பண்றாங்க, அவங்க கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கி அதை அது கல்யாணம் பண்ணி கொடுத்து லாஸ்ட்ல அவங்களால இவங்கள பாத்துக்க முடியல. ஒரு எது உருவாக்கிச்சோ அதையே இந்த உருவாக்கின பொருளை போய் பாத்துக்க மாட்டேங்குது.
ஒண்ணுங்க
அந்த மாதிரி சூழல் தான் போயிருக்கு. இப்ப இந்த மாதிரி நீங்க வாழ்றதுக்கு உங்களுக்கு எதுக்கு சொந்த பந்தம்?
தேவையே இல்லை.
உங்க சொந்த பந்தம்ன்றது ஏன்னா சொந்த பந்தம் தான் பிரச்சனை. சொந்தம் இப்ப என் மனைவி, என் குழந்தைங்க, இது இப்ப என்ன உனக்குன்னு ஆயிடுது. அப்ப அதுக்குன்னு ஒரு பொருள் சேர்க்கணும். அதுக்கு இப்ப இதெல்லாம் வந்து சுயநலமான ஒரு தன்மை ஆயிடுது. இப்ப சுயநலமான தன்மை ஒரு குடும்பமா இருந்தது பல குடும்பமா பிரியுங்க. பிரிஞ்சு பிரிஞ்சு இவ்வளவு ஆக்கி வச்சிட்டோம். இதனால்தான் நம்மளால நான் யார், இப்ப நீ யாருன்றதை நீ புரிஞ்சுக்குவோ, அன்பை வளர்த்துக்குவோ, கருணையை நான் தெரிஞ்சுக்குவோ, புரிஞ்சா சொல்றேன். நானே அனைத்து மாதிரி அறிவு பெறத்துக்கோ இல்லை எனக்கு அதிகமான அன்பு வரத்துக்கோ இல்லை பிறகு நான் செல்வத்தை செலவு பண்றதுக்கு எனக்கு தெரியல, என்னால முடியல. ஏன்னா எனக்குன்னு ஒரு விஷயம் இருக்குங்க, நான் எப்படி பண்ண முடியும்?
நான் எனக்குன்னு ஒரு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆமா, இப்ப நாளைக்கு எனக்கு உடம்பு நான் எப்படி பார்ப்பேன், இல்லை என் குழந்தைகளை நான் எப்படி பண்ணுவேன், இல்லை எனக்கு முதுமையாச்சுன்னு யார் பார்த்துப்பா, இந்த எண்ணத்திலேயே இவன் ஓடுறான். இப்ப இந்த நேரத்துல ஓடி என்ன பிரச்சனை இருக்குது பாருங்க. இப்ப சொன்னதெல்லாம் வரப்போகுது. இது வந்தா எனக்கு எந்த விதத்திலும் நன்மை கிடையாது, ஃபுல்லாமே கெட்டது, நோய், துன்பம் தான். இது இவனே சொல்லிக்கின்னு இந்த ஒரு அறிவு நல்லா ஒரு ஆரோக்கியமா இருக்கும்போது, ரொம்ப ஆற்றலா இருக்கும்போது இந்த ஆற்றலையும் அறிவையும் தேவையில்லாததுக்கு செலவு பண்ணி அந்த நோயும் முதுமையும் வர வச்சு மரம் தொட போறான். அப்ப இது எதுக்கு இந்த வாழ்க்கை சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப இது என்னன்னா ஒரு அறியாமையில நடக்கிற ஒரு நிகழ்வு தான் இது. பழக்க தோஷம் நடக்கிற இது சரியானா 100% சரியே கிடையாதுன்றதுதான் உண்மை. இதை நீங்க சரி அப்படின்னு நீங்க சொல்லிட்டு நீங்க இதுக்குள்ளே ட்ராவல் பண்ணணும், இது இப்படியே கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். ஒண்ணு செஞ்சா அது சரி. இப்போ எந்த செயலும் பாருங்களேன், இப்ப நம்ம இப்போ ஒரு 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 புதுசாக கம்பெனி ஆரம்பிக்கிறோம், அந்த கம்பெனி ஆரம்பிச்சு ஒரு செயலை செய்யறோம், ஒரு ஜாப் பண்றோம், போற ஒரு காலகட்டம் கொஞ்சம் மாறிக்கினே போகும். உண்மைதானே?
உண்மைதான்.
ஃபர்ஸ்ட் செஞ்ச ஜாப் வேல்யூஷன் மாறும், தன்மை மாறும், கம்பெனி எல்லாமே மாறும். நீ அப்ப என்ன பண்ண, ஃபர்ஸ்ட் செஞ்சு திருப்பி செய்வேன், செய்ய மாட்டேன், தாண்டி தாண்டி போயிட்டு.
செய்ய மாட்டேன்.
எதுக்கு?
ஆமா,
இது பேரு வளர்ச்சி, இதுக்கு பேரு மாற்றம். அதே போல மாற்றம் தான் நான் இப்ப இதுலயும் சொல்றேன். இந்த வாழ்க்கை இப்படி மூவ் அவுட் ஆகுறது சரியானா சரியில்லை தான், நீங்க மாத்திக்கலாம். இப்ப நான் சொன்ன ஒரு 500 பேர் இருக்கிறாங்க. இப்ப 500 பேருமே உங்க எல்லாருக்கும் ஒரே வேலை அன்பு தான் எங்களோட அச்சீவ்மெண்ட், அன்பு தான் என்னோட கோல். நான் அதை வளர்த்துக்கு போறேன், அதை நான் கத்துக்க போறேன், நான் யாருன்னு புரிய போறேன். இதுதான் இந்த 500 பேரோட விஷயம். இப்ப இந்த 500 பேருக்கும் குடும்பம் எல்லாம் இருக்கும். இப்ப இவங்கள ஆண் பெண்ணுன்னு மட்டும் தான் பிரிச்சுங்க, ஆணு பெண்ணு அவ்வளவுதான். குழந்தைங்களா இருக்குது, அது குழந்தைங்க தனியா, புரியுதுங்களா? இப்ப முதியோர்கள் தனியா. ஆனா இவங்க எல்லாருமே ஒருத்தருக்கோசம் ஒருத்தர் ஹெல்ப் பண்ண போறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ண போறாங்க.
ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னது
யாரு யாரு இவங்க எனக்கு சொந்தங்க, இது என்னோட மனைவிங்க, என் குழந்தைங்க, யாராவது அப்படி எல்லாம் பண்ணக்கூடாது.
அண்ணன் தம்பி அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
எந்த இதுவுமே கூடாது, எந்த ரிலேஷன்ஷிப்புமே அது கிடையாது. புரியுதுங்களா? இன்னொரு விஷயம் வந்து, இதுக்கப்புறம் மீண்டும் நீங்க ஒரு விஷயத்தை உருவாக்கவே கூடாது.
ஆமா, இதோட நீங்க உருவாக்குன்றது ஒண்ணு கிடையாது. இதோட உங்களோட இது எல்லாமே முடிய போகுது. நீ வந்திருக்கிற, நீ இருக்கிற ஒண்ணு சந்தோஷமா மகிழ்ச்சியா மட்டுமே நீ வாழ போற. நீ யாருன்றதை புரிஞ்சுக்க போற, அன்புன்றதை வளர்த்துக்க போற. அதுதான் உன்னோட கோலு, அதுதான் நீ செய்ய போற. அதுக்கு உனக்கு முதல்ல ஒரு டைட்டான சூழல் இருக்கக்கூடாது. எனக்கு பணம் தேவைன்னு எண்ணம் இருக்கக்கூடாது. நாளைக்கு என்ன யாரா பாத்துக்க மாட்டாங்களா அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடாது. 500 பேரு எவ்வளவு பெருசு பாருங்க. இப்ப 500 பேரும் இடம் இருக்குது. நீங்க விவசாயம் பண்ணா போதுமானது காய்கறி வரும்.
ஆமா. ஆமா.
தானா மழை பெய்ய போகுது, பூமியில தானா காய்கறி முளைக்க போகுது. நீங்க ஒன்னும் போய் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. உண்மைதானே? ஆனா நீங்க எல்லாரும் சர்வீஸ் மட்டும் பண்ணலாம்.
உண்மைதான்.
இப்ப இந்த சர்வீஸ் நிமித்தமா உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும். அறிவு வந்துடும், அன்பு வந்துடும், ஒருமை குணம் வந்துடும்.
கண்டிப்பா.
இன்னும் சொல்லி குணம் நான் இப்போ அதான் சொன்னேன், ஒரு விவசாயி, அவர் விவசாயம் எதுக்கு நான் விவசாயம் பண்ணி 500 பேருக்கு நான் சாப்பாடு போட போறோமா, அதுக்கோசரம் விவசாயம் பண்றேன்.
என் குடும்பம், என் பசங்கன்னு போய் எல்லாருக்கும் நான் செய்ய போறேன்.
ஆமா ஆமா ஆமா, எல்லாமே நான் செய்ய போறேன்ற எண்ணம். இப்ப இதுல யாரு விவசாயம் அவங்களாம் போய் ஹெல்ப் பண்ணலாம்.
ஆமா.
ஜீவ கருணையான செயல். இதே போல ஒரு டாக்டராக அவர் மருத்துவத்தை கருணையா மட்டுமே செய்யலாம். அதுல இப்ப இந்த படிக்க தெரியாதவங்க அவருக்கு ஹெல்ப் பண்ணி அவன் போய் கருணையான செயல் செய்யலாம். இதுதான் உங்களோட வேலையே. உங்க வேலைன்னா இதுதான்.
ம்.
இந்த மாதிரி ஒரு செட்டிங் எல்லாரும் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றதுதான் என்னோட வேலை, என்னோட கோல். ஏன்னா சமைச்சு போறதுக்கு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க விவசாயம் பண்றாங்க.
ஆமா.
அதே போல நாங்க வந்து இப்ப 500 பேர் நாங்க உணவு சமைச்சு போறோம். அது ஒருத்தர் ஜீவகாருண்ய பண்ணி அவங்க அந்த ஒரு 50 பேர் போய் 500 பேர் உணவு சமைக்க போறாங்க. தினைக்குமே 3 வேலையும் பண்ண போறாங்க. இதுல யார் வேணா மாறிக்கலாம், யார் வேணா செஞ்சுக்கலாம். ஆனா எல்லாருமே 500 பேர் தான் செய்ய போறோம்.
ம்.
புரியுதுங்களா?
நமக்கு நாமே.
ஆமா, நமக்கு நாமே அதை செய்ய போறோம். இப்ப இது செய்யும்போது என்ன ஆயிடுது, உனக்கு வேலை இருக்குது. இந்த வேலை ஒருமை குணத்தோட இருக்க போகுது. எல்லாருக்கும் நாங்க செய்ய போறோம். எங்களுக்குள்ள சந்தோஷம்.
கட்டாயத்தின் பேர்ல இருக்காது.
ஆமா, அன்புல செய்ய போறோம். ஏன்னா இது எங்க குடும்பம். இப்ப உங்களுக்கு பயமே இருக்காது.
ஆமா.
ஏன் பயம் இருக்காது? 500 குடும்பமே நான் தான், 500 பேருமே நான் தான், என்ன இருக்குமா?
கண்டிப்பாங்கய்யா.
உண்மைதானே? இப்ப 500 பேருமே எப்படியும் இறந்து போறது இல்லை, உண்மைதானே?
ஆமா.
அப்ப எல்லாரும் இருக்க போறான். அப்போ ஆட்டோமேட்டிக்கா எனக்கு உணவு கிடைக்க போகுது, என்னை சுத்தி ஒரு பாதுகாப்பு அரணும் இருக்குது. அப்போ எனக்கு இருக்கிற ஒரு டைட்டான சூழலோ கிரிட்டிக்கல் சூழலோ என்னை விட்டு போயிடும், ஃப்ரீயா ஆயிடும்.
ஃப்ரீ அப் ஆயிடுச்சு.
இப்ப ஃப்ரீயா பண்ண உனக்கு என்ன அன்பா தான் இருக்க போறேன். நான் எல்லாருக்கும் எல்லா செயலையும் நான் பண்ண போறேன்.
இயற்கையாவே நமக்குள்ள அந்த விஷயம் வந்துரும்.
ஆமா, அந்த விஷயம் தானாயிடும். இப்ப இது இதே பழக்கம் ஆயிடுச்சுன்னா, மிஞ்சி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பழக்கம் ஆயிடுச்சுன்னா போதும், ஆட்டோமேட்டிக்கா நீ யாருன்றது தானா வந்துடும்.
எது யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஆமா, இப்ப நான் சொன்ன பாருங்க, ஃபர்ஸ்ட் எந்த ரிலேஷன்ஷிப் இல்லைன்னு அவனே சொல்லுவான், ரிலேஷன்ஷிப் உனக்கு கிடையாதுன்னுவான்.
ஆமா.
உண்மையிலே.
ஐயா, உண்மையா நம்ம இந்த சூழல்ல இப்படி வளராம இருந்திருந்தா நமக்கும் தெரிஞ்சிருக்காது.
ஆமா, இப்ப இந்த ரிலேஷன்ஷிப் கிடையாது, ஏன்னா அப்படி ஒண்ணு இல்ல அப்படின்னு அவனே சொல்லுவான். ஏன்னா அந்த அந்த செயலை செய்யறான் இல்லையா, அந்த அன்புன்றக்குள்ள போயினே இருக்கிறான்ல, படிப்படியா மூவ் அவுட் ஆக மூவ் அவுட் ஆக ஆட்டோமேட்டிக்கா ரிலாக்ஸேஷன் ஆயிடுச்சு, அவனுக்கு சந்தோஷம் வந்தாச்சு, அவனுக்கு அவன் யாருன்ற அறிவை நோக்கி போகக்கூடிய சூழல் உருவாயிடுச்சு. அதுக்குள்ளேயே அவன் பயணப்படுறான். தொடர்ந்து ஒரு வருஷம் கண்டினியூ பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா தேவையில்லாத குணங்கள் ஓடி போயிடும். ஓடி போய் இவனுக்கிட்ட ஒன்லி அன்பு கருணை மட்டுமே இருக்கும். இவன் 500 குடும்பமும் அப்படியே அவனுக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஒரு அரணாயிடும். இப்ப அந்த அரணாகும் போது நான் எங்க வேணா முடிஞ்சவன் செய்யலாம், முடியாதவன் பத்து தூங்கலாம், நான் என்னை பத்தி சிந்திக்கிற தாராளமா சிந்திக்கலாம். ஆனா இவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு போதனை மட்டும் இருக்கும், அந்த கருணையை பத்தியும் அன்பை பத்தியும் நீ யாருன்றதை பத்தியும் ஒரு ஸ்பீச் மட்டும் போகும்.
ஒருமையை பத்தி மட்டும் இது இருக்கணும். ம்.
இது ஒரு அவங்க கிளாஸ். அவங்களோட ஹாப்பினஸ்னா இதுக்குள்ள வந்து கத்துக்கிறது, தனிமையில உட்காந்து அவங்கள அவங்களே சிந்திக்கிறது, புரியுதுங்களா? இவங்களோட பணின்னா ஜீவகாருண்யம் பண்றது. எப்படி இருக்குது கேட்கும் போது செமையா இருக்கும்.
சூப்பரா இருக்குங்க.
இப்ப இதுல பாருங்க, இப்ப நம்ம பெண் இப்ப குழந்தைங்கன்னு வச்சேன். இப்ப அந்த குழந்தைங்க எல்லாம் இதுல இருந்து பேரண்ட்ஸ் யார் யாரு போய் கூட அவங்கள பாத்துக்கலாம்.
அவங்கள போய் அப்பா அம்மா தான் பார்த்துக்கணும். இதுல இருந்து ஒரு பேரண்ட்ஸ் ஒரு 50 பேர் போயிட்டு இருக்கிற குழந்தைங்கள்லாம் பார்த்துக்கணும். அது சர்வீஸ், அதுவும் ஜீவகாருண்யம் தான். அம்மா அப்பா பாசம் மட்டும் கிடையாது.
ஆமா.
இந்த பாசம் தான் என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கே தெரியாம ஒரு சுயநலத்தை உருவாக்குது. இதுல அந்த தன்மை இல்லாம ஆக்கணும். புரியுதா சொல்றது? அதை உருவாக்கணும். அது அன்பா மட்டுமே சொல்லிக் கொடுக்கணும். எல்லாரும் ஒரே மாதிரி மட்டும் பார்த்துக்கணும். அந்த அந்த 50 பேருக்கும் அந்த 50 குழந்தைக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனா அது எல்லாமே உயிர். நானும் உயிர், நான் உயிராக அதை பார்க்க போறேன்.
உயிர். நான் உயிர்.
அதுக்கு சிறிய உயிரா இருக்குது, அது வளர்ற வரைக்கும் அதுக்கு தேவையான ஹெல்ப்பும் அதுக்கு அன்பும் கருணையும் சொல்லிக் கொடுக்க போறேன். இவங்களுக்கு பாடமும் கிடையாது, எந்த ஒரு கிளாஸும் கிடையாது, எந்த ஒரு படிப்புமே கிடையாது. ஒன்லி இவங்களோட படிப்பு இவங்க கருணைன்ற ஒரு ஆமா அன்பும் கருணையும் தான் படிப்பு.
அன்பும் கருணையும் ஒண்ணு.
இந்த இவங்க வாழ்ற அந்த வாழ்க்கையிலேயே அவங்க அந்த படிப்பை அவங்க கத்துக்கலாம். பிறருக்கு உதவி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக் அவர் எப்படி செய்யறாரு, அவர் எப்படி பண்றாருன்னு பார்த்து அதே அவங்க செய்ய ஆரம்பிச்சிருவான்.
ஆட்டோமேட்டிக்கா கண்டிப்பா.
அந்த கருணையை வளர்க்க ஆரம்பிச்சிருவான். ஆட்டோமேட்டிக்கா படிக்காம அறிவு வந்துடும் அவங்ககிட்ட.
நிச்சயமாங்க.
இவங்க சொன்ன இவங்க கூட இந்த அறிவுலாம் வராது, வேற அறிவு வந்துடும். இந்த மாதிரி ஒரு சூழல் உருவாக்குனா செம்மையா இருக்கும். இப்ப இதுல கூட ஒரு விஷயம் இருக்குது. இப்ப இப்படி நம்ம உருவாக்கினா இப்ப அந்த பெண் ஆணுக்கும் அந்த அந்த இது தன்மை இருக்குது இல்லையா, அது எப்படி இது ஒரு விஷயம் இருக்குது. நம்ம அந்த அன்புக்குள்ள போகும்போது என்னன்னா உண்மையான ஒரு லவ் வந்துடும். எந்த என்ன சொல்றது, தேவையில்லாத சிந்தனை தான் இருக்குதுங்க. தேவையில்லாத சிந்தனையிலே அவங்க கலைஞ்சு போயிடும். இப்ப அது கலைஞ்சு போய் அவங்ககிட்ட அன்புன்ற ஒரு விஷயம் மட்டும் இருக்கும். இப்ப உங்களுக்கு தேவை சந்தோஷம். ஏய் செம்ம சந்தோஷத்துலேயே இருக்குது.
ஆமா.
இப்ப எல்லாரும் என்னன்னா அந்த சந்தோஷம் நோக்கி தான் போறான். ஆனா அந்த சந்தோஷமே இல்ல.
ஆமா.
இந்த மாதிரி ஒருமை குணமோ இந்த அன்பும் இந்த அன்புமே பெரிய சந்தோஷமாயிடுது.
எல்லாமே பழக்கத்தின் காரணமா வர்றது.
ஏன்னா இந்த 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 500 குடும்பத்துக்குள்ள அந்த இந்த செயலை செய்ய செய்ய ஒரு வருஷம் செஞ்சீங்கன்னா போதும், பெரிய அறிவு வந்துடும், செம மாற்றம் வந்துடும், செம மகிழ்ச்சி வந்துடும். உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனையிலே வராது.
நிச்சயமா.
அது ஈஸியா நடக்கும். இது நடக்குமானா 100% சாத்தியம் உண்டு.
கண்டிப்பாங்க.
உங்களுக்கு தேவை சந்தோஷம் தானே? ஒரு சந்தோஷம் இல்லைன்னா சந்தோஷத்துக்கு ஓடணும். நான் தான் ஆனந்தமா இருந்தேன், அப்புறம் என்ன அதுக்கு எனக்கு இன்னொரு ஆனந்தம், அப்ப அந்த நேரத்துக்கான வேலை எல்லாமே ஆச்சு.
அப்ப எனக்கு எதுவுமே அந்த ஒரு எண்ணத்துக்கான வேலை எல்லாம் போயிடுச்சு.
இப்ப நான் சொன்ன பாருங்க, எந்த குழந்தையும் உருவாக்கணும், அந்த சூழல் ஆட்டோமேட்டிக் தடைப்பட்டுடும். தடைப்பட்டு இருக்கிறது மட்டுமே வளரும். வளர்ந்து அது கருணையை மட்டுமே வளர்த்துக்கிட்டு தன்னைத்தானே யாரும் தெரிஞ்சு இருக்கிறப்பே அது மறைஞ்சோ கரைஞ்சோ போக முடியுமா? 100% சாத்தியம். இந்த மாதிரி ஒரு செட்டப் இருந்தா இப்போ அது பிறந்துச்சு, அது எந்த ஒரு டைட்டே கிடையாது அதுக்கு, புரியுதுங்களா? அது ஒன்லி ஃப்ரீனஸ் தான். ஆனா அதுக்குன்னு ஒரு வேலை இருக்குது. கருணையா இருக்க போறேன், நான் அன்பா இருக்க போறேன், எப்ப என்னால முடியல வராத, முடியுது நான் போய் செய்ய போறேன். நீ இந்த கருணையா சரி சேரம் சரியா டயர்டு வராது அவங்ககிட்ட.
கண்டிப்பாங்க.
அவன் போக சொல்ல மாட்டான், சுறுசுறுப்பு வராம இருக்காது, செம்ம சந்தோஷம் இருக்கும். ஏன்னா அங்க போற இடம் ஃபுல்லா ஹாப்பினஸ் தான். எந்த பக்கம் சுத்தினாலும் ஒரே ஹாப்பினஸ் தான், வேற எதுவுமே கிடையாது. அப்ப எப்படி போகாம இருப்பான்?
நிச்சயமா.
அவன் சுறுசுறுப்பு எப்படி குறையும்? அவங்ககிட்ட எப்படி டயர்ட்னஸ் வரும்? அவங்ககிட்ட எப்படி சோம்பேறித்தனம் வரும்? ஆனா இன்னைக்கு வருதா எல்லாருக்கும்? ஏன்னா அவனுக்கு முடியல, அவனால முடியல.
முடியல.
ஏன்னா நான் எவ்வளவு கட்டாயத்தின் பேர்ல செய்யறான், நான் எவ்வளவு செஞ்சாலும் பத்த மாட்டேங்குன்னு ஒரு எண்ணம் இருக்குது.
கட்டாயத்தின் பேர செய்யறான். ஆமா.
அதனாலே அவனால முடியல, அவனாலே டயர்டு வருது. உண்மைதானே? அதனால அப்படியே சோம்பேறித்தனம் வருது. ஆனா இன்னும் நம்ம சொல்ற மாதிரி இருந்தா இப்ப நான் கூட ஜீவகாருண்யம் பண்றேன் பாருங்களேன். நான் இப்ப இதே ஆள் வச்சு நான் வேலையும் இப்ப நம்ம கூட வேலை செய்யறவங்களா இருக்கிறாங்க, வேலை வாங்குறது கஷ்டம் அவங்கள, அவன் உண்மையை வேலை செய்யறது வேலை வாங்குறது கஷ்டம். ஆனா அந்த ஜீவகாரியம் செய்யறது நான் விட்டுட்டுன்னா போதும், வெயிலுன்னு பார்க்க மாட்டான், மழைன்னு பார்க்க மாட்டான், சும்மா செம்ம செல்ல இப்போ செய்யறானுங்க, வேலைக்கு போனா மட்டும் செய்ய மாட்டாங்க.
வேலை.
அங்கதான் அங்க ஒரு விஷயம் இருக்குது. சொன்ன மாதிரி ஏன்னா அந்த வேலைன்னும் போது அவனுக்குள்ள அது ஒரு வெறுப்பாகும், அது என்ன முடியும்னு சொல்றான். அதே வேலையில நான் கூட்டு ஜீவகாரியம் பண்ண வைக்கிறது போவேன், செம்ம சந்தோஷமா ஹாப்பியா செய்யறான். ஏன்னா அவங்க அதை பிடிச்சி போச்சு, அதுல ஒரு சந்தோஷம் இருக்குது. ஒரு நாயை கூட்டுன்னு ஒரு 4 நாள் சுத்துறான் ஒருத்தன், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டுன்னு போயிட்டு அது எலும்பு உடஞ்சு போய் சரி பண்ணி பிளேட்டை வச்சு போல்ட்டை வச்சு 4 நாள் லீவ் போட்டு பாத்துக்கிறான்.
ம். ம்.
அதுக்கு செலவு பண்ணி சம்பளமும் போய் பார்த்துக்கிறான். ஆனா அதே ஒரு 4 நாள் தொடர்ந்து வேலைக்கு வரான்னா மாதிரி ஆகுதுன்றான், காசும் போகுது இதுல.
கஷ்டமா ஆமா.
ஆனா வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்குது. நான் அதை பார்த்தேன், நான் தான் நினைக்கிறேன், இது எப்படி இப்ப சாத்தியப்படுது? அப்ப கருணையாவே நீங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டீங்கன்னா அறிவுக்கு அறிவு வந்துடும், சந்தோஷத்துக்கு சந்தோஷமும் வந்துடும். இந்த வாழ்க்கையை விளையாட வந்திருக்கிறீங்க, இதை ஜாலியா விளையாண்டு சந்தோஷமா விளையாண்டு நம்ம யாருன்ற புரியல கருத்து நித்தியமான விதத்துல 100% போக முடியுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்ல. இப்ப ஒரு 500 பேர் நம்ம ஒரு டீமா உருவாக்கி இதை பண்ண முடிஞ்சிச்சுன்னா, 500 பேர் சும்மா 100 பேர் இல்ல ஒரு 10 பேர் பண்ணா போ செம்ம சூப்பரா இருக்கும்.
நிச்சயம்.
இன்னும் இது பெரிய மாற்றம் கொடுக்கணும்னா பெரிய மாற்றம் வரும், பெரிய அறிவு வரும். ஏன்னா இங்க எல்லாரும் நான் ஒருத்தர் ஒருத்தர் பாதுகாப்புல தான் பயமா இருக்குது.
ஆமா.
நீங்க இதே போல நம்ம 10 பேர் நான் கருணையான செயலை செய்ய போறேன், இதுதான் என்னோட ஜாப் அப்படின்ற 10 பேர் ஒண்ணுதான். அந்த எண்ணம் இருந்துச்சுன்னா 10 பேர் 10த்துல இருப்பான். இப்ப 10 பேர் 10த்துல 10 செயலை செய்ய போறான். இப்ப 10 செயலை செய்யும் போது 10 செயலோட விளைவுன்னு ஒண்ணு இருக்குது. அந்த விளைவு கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. சொந்த பொருள இந்த மாதிரி ஒரு செட்டிங் உருவாக்குனா ஒரு பெரிய மாற்றம் வருமா? 100% வரும். இங்க வராததுக்கு காரணம் நம்மளோட சொசைட்டியை, நம்ம சூழலும். அன்னைக்கு ஆரம்பிக்கும் போது சரியானா அன்னைக்கு சரி, இன்னைக்கு இது சரின்னு நம்ம சொல்றது சரியில்லை.
அந்த பண்ண பழக்கமும்.
இன்னைக்கு நம்ம மாத்திக்கிறது ஒண்ணே சரி.
புரியுதுங்க.
இந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கினா ஒரு பெரிய அனுபவம், பெரிய அறிவு இங்க இருக்கிற எல்லா உயிருக்குமே வரும். ஏன்னா எல்லா உயிரும் துன்பத்துல இருக்குது, எல்லா உயிரும் வழியில இருக்குது, தெரியாது. அது ஆக சிறந்த உயிர்னு மனிதனும் நம்ம சொல்றோம். ஆனா மனிதனும் இருக்கிறது பெரிய ஒரு கட்டுக்கோப்புல மாட்டிக்கணும், ஒரு பெரிய பெரிய டைட்ல மாட்டேன். இந்த டைட்டை விட்டு வெளியே வர, ஆமா, நான் டைட்டை விட்டு வெளியே வந்தா போதும்னு நினைக்கிறேன்.
அதான் இப்போ ஃபைனலா அந்த டைட்டை விட்டு வெளியே வந்தாலே போதும்.
ஆனா வெளியே வர முடியாத அளவுக்கு சூழல் உள்ள போறான். ஏன்னா அந்த அளவுக்கு இங்க இடம் சொசைட்டியோட சூழல் அப்படி இருக்குது. இதுதான் கட்டமைப்பா இருக்குது. இதை யாராலும் மாற்ற முடியல. இதை மாத்தணும் மாறணும்னு நினைச்சா நான் சொல்ற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தா சூப்பரா இருக்கும். ரெண்டாவது, நம்ம எல்லாரும் உண்மையிலே இப்பயே கருணையா இருக்க முடியும், அன்பா இருக்க முடியும்னு போனா கூட அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பா இருக்கும். ஆனா நம்ம எல்லாரும் கருணையா இருக்கணும், அன்பா இருக்கணும், ஒருமை குணத்தை நான் வளர்த்துக்கணும், எல்லாமே நான்ற ஒரு புரிதலுக்குள்ள வரணும்னு ஆசைப்படணும்.
நிச்சயமாங்க.
பிறர் வழியை நம்ம வழியா எண்ணும் போது ஒரு பெரிய அறிவும் பெரிய மாற்றம் வந்து நம்ம நித்தியமான இன்பத்துக்குள்ள கட்டாயம் போக முடியும்.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றிங்க.